ஐநா வரை சென்ற airport moorthi அவர்களுடைய வழக்கு. மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவர் முன்னிலையில airport moorthi அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கை பத்தி ஐநாவுல பேசியிருக்காங்க.
Mister President, Puratchi Tamilagam Paraiyar Peravai President Mister Airport Dhanapal Murthy was assaulted in front of the Director General of Police Office. However, the victim was arrested by the police and the government against on him using the Gundas Act is condemnable. Mister
கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி airport moorthi அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு செல்லும் போது விசிகவினரால தாக்கப்பட்டாரு. தன்னுடைய தற்காப்புக்காக திரும்ப பதில் தாக்குதல் பண்ண airport moorthi அவர்கள் மேல கிட்டத்தட்ட நான்கு பிரிவுகளுக்கு மேல வழக்கு பதிவுப்பட்டு அந்த வழக்கிலிருந்து அவரை விடுதலை செய்யணும்னு நம்ம அங்க வழக்கறிஞரை வைத்து நீதிமன்றத்துல போராடிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்த திமுக அரசும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அழுத்தத்தால airport moorthi அவர்கள் மேல குண்டாஸ் வழக்கு பதியப்பட்டது. ஐநாவுல அப்படி என்ன பேசினாங்க, திமுகவினுடைய முகத்திரையும் விசிகவினுடைய முகத்திரையும் எப்படியெல்லாம் கிழிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில முழுமையாக நம்ம பார்க்க போறோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்துக்கு airport moorthi அவர்கள் போனாரு. அப்போது பாத்தீங்கன்னா விசிகவை சேர்ந்த நபர்களால airport moorthi தாக்கப்பட்டாரு. அதற்கு பின்னால அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே நம்ம வந்து டிஜிபி அலுவலகத்துல புகார்கள் கொடுத்திருந்தோம். அதுக்கு வந்து பாதுகாப்பா நம்ம கோரியிருந்தோம். ஆனா அது சம்பந்தமா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு செப்டம்பர் ஆறாம் தேதி airport moorthi அவர்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க. திட்டமிட்டு செப்டம்பர் ஆறு தான் நடத்தினாங்களான்னு கேட்டா இல்ல. ஏற்கனவே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு airport moorthi அவர்கள் ஒரு உணவகத்துல உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இதே விசிகவை சேர்ந்த கும்பல்கள் அவர் மேல தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல airport moorthi அவர்கள் கூட புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் இருந்ததால அந்த தாக்குதலை தள்ளி வச்சிருக்காங்க. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு airport moorthi அவர்கள் மேல குண்டாசு பதியப்பட்டு இன்னைக்கு சிறையில இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படிதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல என்ன சொல்லி அவங்க வந்து இந்த குண்டாசை நாங்க போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல வால்பாறையில airport moorthi அவர்கள் மேல ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ரொம்ப தவறான பாதையில பயணிக்கிறாங்க, பறையர் சமூக மக்களுக்காக அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி airport moorthi அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு துண்டறிக்கை அச்சடித்து அதை வால்பாறையில இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட கொடுக்கும் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அங்க வந்து airport moorthi அவர்கள்ட்ட பிரச்சனை பண்றாங்க. அப்போது airport moorthi அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் கைகலப்பு ஏற்படுகிறது. இந்த வழக்கு வால்பாறையில பதியப்படுது. இந்த வழக்கை மேற்கோள் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தென்காசி நாடாளுமன்றத்துல airport moorthi அவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக சுயேட்சையாக போட்டியிடுறாரு. அப்போது அங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் airport moorthi அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வாக்குகளை கேட்பதற்காக போறாரு. அதே போல பெரும்பான்மையாக தெலுங்கர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ள airport moorthi அவர்கள் வாக்குகளை கேட்பதற்காக உள்ள போகும்போது காவல்துறையை சார்ந்தவர்களும் சில அதிகாரிகளும் அவர்களை உள்ள விடல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பகுதியில வந்து காந்தாரி அம்மன் கோயிலுடைய பிரச்சனை பல வருடங்களாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை பத்தி airport moorthi அங்க பேசிடுவாரு, பேசினா ஏதாவது ஒரு சிக்கல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் காவல்துறை சார்ந்தவர்களும் airport மூர்த்தியை உள்ள அனுமதிக்கல. அப்போது airport moorthi அவர்கள் அந்த அதிகாரிகள் கிட்ட சண்டையிடுறாரு, என்ன நீங்க எப்படி தடுக்கலாம், ஏன்னா இதே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்து தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதிகளை வந்து வாக்குகள் கேட்கிறாங்க, நாம் போய் அங்க கேட்பதனால என்ன சிக்கல் அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகுது. அந்த ஆர்கியூமெண்டினுடைய அடிப்படையில அந்த இடத்திலையும் airport moorthi அவர்கள் மேல ஒரு வழக்கு பதியப்படுகிறது. இந்த இரண்டு வழக்குகளையும் மேற்கோள் காட்டி தான் குண்டாசு பதியப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றத்துல vck தரப்பினுடைய வழக்கறிஞர்கள் அங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க பாருங்க, vck என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை வச்சிருக்கோம், அந்த வழக்கறிஞர்கள் தான் எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்டு போது இந்த முப்பது வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? அந்த மக்களுக்காக இந்த முப்பது வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்தை நாடி அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கலாமே, அப்போதெல்லாம் ஏன் போகவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து பலியான போது இந்த முப்பது வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? நாங்குநேரியில பள்ளி மாணவன் சாதிய ரீதியாக வெட்டப்பட்ட போது இந்த முப்பது வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? இதே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அப்போது கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்குக்காக இந்த முப்பது வழக்கறிஞர்களும் போய் வாதாடி அவங்க உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும்னு சொல்லி போராடி இருந்தாங்கன்னா vck ஒரு வழக்கறிஞர் அணி வச்சிருக்கு, அது எல்லா விஷயத்துக்கும் போராடுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் எதுவுமே பண்ணாம airport moorthi அவர்களை வந்து எப்படியாவது ஒரு நாற்பது நாள்ல இருந்து ஒரு இரண்டு மாதம் சிறையில வைக்கணுங்கிற திட்டமிட்டு அவர் மேல தாக்குதல் நடத்தி அதுக்கு பின்னால அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி அவர்கள் போய் மருத்துவமனையில படுத்துக்கிட்டு இப்படி குண்டாசு வரைக்கும் கொண்டு போய் ஆளும் கட்சியும் விசிகவும் சேர்ந்து இப்படி ஒரு பொய்யான ஒரு வழக்கை பதிவு பண்ணி airport moorthi அவர்களை சிறையில அடைச்சிருக்காங்க. இப்போது இந்த வழக்கை Tamil Nadu முழுக்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு பொய்யான வழக்கு, ஆளும் அரசு airport moorthi அவர்கள் மேல திட்டமிட்டு தான் அந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஆனா இந்த வழக்கை ஐநா வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஐநாவுல ரமேஷ் கோவிந்தசாமி அப்படிங்கிற நபர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அங்க ஐநாவுல போயிட்டு airport moorthi அவர்கள் மேல இந்த வழக்கு திட்டமிட்டு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, இதை திமுக அரசும் விசிகவும் திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னு ஐநா வரைக்கும் கொண்டு போய் பேசியிருக்காரு. மீண்டும் திங்கட்கிழமை வந்து அவர் பேசினதுக்கான அத்தாட்சிகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து எழுத்து வடிவமாக நம்ம பெறுவோம். அந்த எழுத்து வடிவமாக திங்கட்கிழமை வந்து ஐநாவுல நமக்கு கொடுப்பாங்க. இப்போது வரைக்கும் நம்ம அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசின வரைக்கும் இந்த வழக்கு திட்டமிட்டு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு, உடனடியாக airport moorthi அவர்களை விடுதலை செய்யணுங்கிற நோக்கில ஐநாவுல பேசியிருக்காங்க. அப்போ என்னன்னா, ஐநா வரைக்கும் திமுகவுடைய மானம் கப்பல் ஏறி போச்சு, திமுக திட்டமிட்டு தான் airport moorthi அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு அப்படின்னு இதுல வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுடைய பிரச்சனைகளை குறைத்திருக்கணும், அந்த பிரச்சனைகளை சரி செய்யணும்னு திமுக ஒருபோதும் நினைக்கல. ஆளும் அரசை எதிர்த்து தொடர்ச்சியாக airport moorthi அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்காரு. ஆனா நீங்க பாருங்க, airport moorthi அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறாரு. ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையை வந்து உருவாக்கணும், அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை திட்டமிட்டு பழி வாங்குவதற்காகவே இந்த வழக்கை போட்டு அவரை வந்து சிறையில் அடைத்து இன்னைக்கு அவர் மேல குண்டாசு வழக்கையும் போட்டிருக்காங்க. airport moorthi அவர்கள் புழல் சிறையில் இருக்காரு. airport மூர்த்திய அண்ணன் சீமான் அவர்கள் விரைவில் போய் சிறையிலேயே சந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல போராடிட்டு இருக்காங்க. இந்த வழக்கை வந்து எப்படியாவது வந்து உடைச்சிடணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்காங்க. இந்த வழக்குக எப்படியும் உடைச்சி வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பாருங்க, இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக போராடக்கூடிய airport moorthi அவர்களுக்கு தமிழ் மக்கள் அனைவருமே குரல் எழுப்பினாங்க. airport moorthi அவர்கள் மேல போடப்பட்ட வழக்கு ஒரு பொய்யான வழக்கு அப்படின்னு. ஆனா இன்னை வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் அணியை வைத்து போராடி கொண்டிருக்காரு. airport moorthi அவர்களை விரைவில் வந்து சிறையில சீமான் அவர்களை சந்திப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது எந்த அளவுக்கான அரசியல் மாற்றங்களை நிகழும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம விசிக புனையப்பட்ட இந்த பொய்யான வழக்குகளை உடைச்சி airport moorthi வெளியில வருவார்னு எல்லாருக்குமே தெரியும். எழும்பூர் நீதிமன்றத்துக்கு airport moorthi திங்கட்கிழமை ஆஜராகிறாரு. அப்போது நீதிமன்றத்துல நீதிபதிகளுக்கு முன்னிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அங்க அவங்களுடைய வாதங்களை வைக்க போறாங்க. அந்த வாதத்துக்கு பின்னால airport moorthi அவர்கள் மேல புனையப்பட்ட வழக்கு பொய் வழக்குங்கிறத சமர்ப்பிக்க முன்னூறு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வந்து ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. இப்போது என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போது ஐநாவுல பேசப்பட்ட இந்த விடயம் தான் உலக நாடுகள் முழுக்க பெரிய அளவுல பேசப்படுகிறது. தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் airport moorthi அவர்களுடைய வழக்குகள் பேசப்பட்டு இருக்கு. அப்ப என்னன்னா, airport மூர்த்தியை எப்படியாவது ஒடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா இன்னைக்கு airport moorthi அவர்கள் உலக தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி இருக்கிறார்களோ அங்கெல்லாம் airport moorthi போய் சேர்ந்திருக்காரு. இது விசிகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஏற்கனவே திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க சின்னதா ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லிட்டு ஏன்டா இப்படி பெருசா பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நானே airport மூர்த்தியை வந்து பெரிய ஆளா வளர்த்து விடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க செஞ்ச இந்த செயல்கள் வந்து இன்னைக்கு மீடியாக்கள் முழுக்க airport moorthi airport moorthi airport மூர்த்தின்னு எந்த பக்கம் திரும்பினாலும் அவருடைய பேரு தான் ஒலிக்குது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கடுகடுன்னு தன்னுடைய நிர்வாகிகள்கிட்ட பேசினதாக ஒரு தகவல் வருது. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் சங்கர் அவர்களும் அண்ணன் ரூபன் அவர்களும் தொடர்ச்சியாக நீதிமன்றத்துல போராடிட்டு இருக்காங்க. இந்த குண்டாசை எப்படியாவது உடைக்க வேண்டும், இது திட்டமிட்டு போடப்பட்ட ஒரு குண்டாஸ் வழக்கு அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. உறுதியாக இந்த குண்டாஸ் உடையப்படும்.
airport moorthi அவர்கள் வெளியே வருவாரு. கண்டிப்பாக மீண்டும் airport moorthi அவர்கள் இன்னும் மீடியாக்கள்ல இந்த திமுகவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பேசாம இருக்க மாட்டாரு, இன்னும் அதிகமாக பேசுவாரு. airport moorthi அவர்களை நீங்க ஒடுக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா airport moorthi அவர்கள் இன்னைக்கு மக்கள் மனதுல போய் சேர்ந்திருக்காரு. விரைவாக அவருக்கு விடுதலை கிடைக்கும். இந்த வழக்கு ஒரு பொய் வழக்கு என நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கும்னு சொல்லுவோம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.